ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட சேனலில் இந்த மாதிரி நிறைய ஸ்கின் கேர் ரிலேட்டட் வீடியோஸ் வரும். ஸோ நீங்கள் வந்து நிறைய ஸ்கின் கேர் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து ஹோம் ரெமடிஸில் வந்து ட்ரை பண்ணுறது பிடிக்கும்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்ல குட்டீஸ், இன்றைக்கி வந்து ஒரு மேஜிக்கலான ஃபேஸ் பேக் வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? என்னோட ஃபேவரட்டான ஃபேஸ் பேக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண பண்ண உங்களோட ஸ்கின் வந்து செம்மையாக வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா? நல்லாவே வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நீங்கள் வந்து யூஸ் பண்ண பண்ண கண்டிப்பாக ஒரு விசிபிளான சேஞ்சஸ் வந்து பார்ப்பீங்க. உங்களோட ஸ்கின் டோன் வந்து ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு ஷேட் வந்து கண்டிப்பாக வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் ஆக்னி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண பண்ண உங்களுக்கு அதையுமே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய pimples, acne, pimples mark, acne marks, acne scars, sun tan and வந்து ஸ்கின்னோட டல்னஸ் இதெல்லாமே ரிமூவ் பண்ணி உங்களோட ஸ்கின் வந்து ஈவனாக செம்மையாக வந்து பிரைட்டன் ஆகும். ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது எப்பவும் போல் ஃபேஸ் பேக் தானே அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சாதாரணமாக விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இது ஒரு மேஜிக்கலான ஃபேஸ் பேக். அண்ட் இது ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி, சிம்பிளாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வச்சு தான் வந்து இந்த பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறோம், ஓகேங்களா? அண்ட் வேணும்னா இந்த பேக் வந்து உங்களோட ஃபுல் பாடிக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நைட் டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே ரிசல்ட்ஸ் கொடுக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிவிட்டு இந்த பேக் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு twenty to twenty five minutes உங்களோட ஸ்கின்ல விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய நைட் க்ரீம், சீரம்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் மார்னிங் வந்து நீங்கள் சோப் போட்டு வந்து வாஷ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நைட் டைம் வந்து யூஸ் பண்ணால் இன்னுமே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும், ஓகேங்களா? என்ன தான் வந்து ட்ரை பண்ணாலுமே சன் டேன் வந்து ரெடியூஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேனிங் வந்து நல்லாவே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் நிறைய பேருக்கு வந்து அன்ஈவன் ஸ்கின் டோன் ப்ராப்ளம் இருக்கும். லைக் வந்து ஃபோர் ஹெட் மட்டும் டார்க்காக இருக்கும். அண்ட் சில பேருக்கு வந்து வாயை சுற்றி வந்து டார்க்காக இருக்கும். அண்ட் வந்து நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் மார்க் இருக்கும், ஆக்னி ஸ்கார்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ரெடியூஸ் பண்ணி உங்களோட ஸ்கின் வந்து ஈவனாக நல்லா ரேடியண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு பிரைட் ஆக போகிறீங்க அப்படின்னா வந்து உங்களோட மேரேஜுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடியோ சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடியோ இந்த பேக் வந்து ட்ரை பண்ணிட்டு வர வர உங்களோட ஸ்கின் வந்து நல்லாவே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். நல்ல ஒரு ஃப்ளாலெஸ்ஸான லுக் கொடுக்கும், நல்ல ஒரு ரேடியண்ட்டான ஒரு லுக் கொடுக்கும். அண்ட் உங்களோட ஸ்கின் வந்து ஈவனாக ஹெல்த்தியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பேக் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இந்த ஃபேஸ் பேக்குக்கு தேவையான ஃபர்ஸ்ட் பொருள் பார்த்திங்கன்னா பப்பாயா, ஓகேங்களா? பப்பாளி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பப்பாளி வந்து உங்களோட ஸ்கின்னை சூப்பராக வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக நான் பப்பாளி எடுத்திருக்கேன். எனக்கு வந்து கொஞ்சமாக வந்து புதினா லீவ்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டுமே வந்து யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போது இதில் நம்ம தண்ணி வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டை எடுத்துக்கோங்க.
அண்ட் கடைசியாக இதில் நம்ம வந்து ஹனி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தேன் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஒரு சூப்பரான ரேடியன்ட் ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இந்த ஃபேஸ் பேக் வந்து உங்களோட ஃப்ரிட்ஜில் ஒரு டூ டேஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஓகே, இதில் நம்ம வந்து பப்பாயா, புதினா, அதுக்கப்புறம் ஹனி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், ஹனி வந்து நம்மளோட ஸ்கின்ல வந்து யூஸ் பண்ணால் ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஹேர், ஐப்ரோ ஹேர்ஸ்லாம் வந்து ஒயிட் ஆகிடுமே, ஒயிட் ஆகிடும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது, it's a myth. அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஐப்ரோஸில் பட்டாலுமே வந்து உங்களுக்கு ஒயிட்டெல்லாம் ஆகாது. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒரு மித்து தான். ஹனி வந்து உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா ஹைட்ரேட் பண்ணி கொடுக்கும், நல்லா ஒரு ஸ்கின்னுக்கு வந்து ஒரு சாஃப்ட் அண்ட் சப்பிளாக மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். அண்ட் நம்மளோட ஃபேஸில் இருக்கக்கூடிய பிளாக் மார்க்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ் இதெல்லாமே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஸ்கின் லைட்னிங் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் ஹனி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் பப்பாயா, பப்பாயா வந்து சூப்பராக உங்களோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், நல்ல ஒரு ரேடியண்ட்டான ஒரு க்ளோ கொடுக்கும். ஸ்கின்ல கூடிய டேனிங்கை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். பிம்பிள்ஸ் மார்க், ஆக்னி மார்க்ஸ் எல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸ்கின் டோனை வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக நான் பப்பாயா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் பப்பாயாக்கு பதிலாக நீங்கள் டொமேட்டோ கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அண்ட் இது கூட நம்ம வந்து மின்ட் லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? புதினா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ புதினாவில் வந்து உங்களுக்கு சாலிசைலிக் ஆசிட் இருக்குது. ஸோ சாலிசைலிக் ஆசிட் வந்து உங்களுக்கு ஓப்பன் போர்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். பிம்பிள்ஸ், ஆக்னியை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஆயில் செக்ரேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக நான் புதினா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுவுமே வந்து உங்களோட ஸ்கின் டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், டேனிங்கை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மூணுமே வந்து மிக்ஸ் பண்ணி கலந்து ஒரு ஃபேஸ் பேக்காக வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ இன்னுமே நல்ல பெட்டரான ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இப்போ இந்த பேக் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆக்சுவலாக நான் வந்து வாட்டர் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் என்னோடய ஃபேஸ் பேக் வந்து வாட்டரியாக இருக்குது. நீங்கள் வந்து தண்ணி கம்மியாக வந்து ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். நான் தெரியாமல் வாட்டர் ஜாஸ்தி ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு அண்டர் ஐஸில் அங்கேயுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது, ஈவினிங் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் மார்னிங் கூட இந்த பேக் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த நாள் ஃபுல்லாகவே உங்களோட ஸ்கின் வந்து செமையாக பிரைட்டனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேஷியல் பண்ண ஒரு எஃபெக்ட் வந்து கிடைக்கும். ஸோ ஓகே, இந்த பேக் வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து மேலே இன்னொரு லேயர் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செகண்ட் லேயர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ ஓகே, நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஒரு twenty to twenty five minutes வந்து ஸ்கின்ல இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம்.
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபேஸ் பேக் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம். ஸோ செல்லக்குட்டீஸ், நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோடய ஸ்கின் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு இன்ஸ்டன்ட்டான ஒரு பிரைட்னஸ் கிடச்சிருக்கு, எந்த அளவுக்கு ஒரு க்ளோயிங்காக இருக்குன்னு பாருங்கள், ஒரு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ண பண்ண இந்த ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பெர்மனெண்ட்டாக இருக்கும். ஒரு மேஜிக்கலான ஃபேஸ் பேக் இது. கண்டிப்பாக ரெகுலராக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கள் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில்.
இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இவ்வளோ தூரம் என்னோட வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And keep வாட்சிங், keep supporting, take care and bye.